பார்க்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இந்த பேட்டர்ன் வந்து நம்ம முதல்ல வந்து எல்லாமே தனித்தனியாக இப்படி இப்போ என்னென்னா பேட்டர்ன் வந்து கோடு போடாமல் அனுப்பிச்சிருந்தோம். இப்போ கோடு போட்டு அனுப்புகிறதா ஒரு விஷயம் பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ இது வந்து பேட்டர்ன் புக்கு கொடுக்குறோம். பேட்டர்ன் புக்கில் எல்லா அளவுகளுமே இப்போ இருபத்தொம்போது இன்ச்சு பாடிக்கு அளவுகள் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்போதுலேருந்து நாற்பத்தொம்போது வரைக்கும் உள்ள செட்டு, கம்ப்ளீட் இது செட்டு, இது நோட்ஸு. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு பேட்டர்ன் போ வரைய போகிறோம். இப்போ பேக் வரைய போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஃப்ரண்ட்டு, பட்டி, கை எல்லாமே வந்துடுச்சு. இப்போ வந்து இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எல்லாம் வரைய போகிறோம். இப்போ உயரம் உயரம் பன்னெண்டு டாட்டு. இப்போ இடுப்பு எழுதிடுவோம். இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு. இப்போ சி வந்து இருபத்தொம்போது எல்லாமே எழுதிடுவோம். இருபத்தி மூணு, இருபத்தி மூணுனா அஞ்சே முக்கால், ஒன்றே கால், ஒன்றரை, கரெக்டாக இருக்கும். எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ சி ஒன், சி சி ஒன்று இருபத்தொம்போது, இருபத்தொம்போது வந்து இரு சி டூ இருபத்தொம்போது, ஏழே கால் ப்ளஸ் வந்து ஒரு கால் எட்டு, கரெக்டாக இருக்குது. எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இந்த கழுத்தோட அகலம் வந்து ரெண்டே கால், கரெக்டாக எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. எல்லாமே இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குது வச்சுட்டோம். இந்த மாதிரி கோடு போட்டு வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கோடு போட்டு கொடுக்கப்படும். முண்டா இறக்கம், முண்டா இறக்கம். இப்போ இங்கேருந்து இப்படி கிராஸாக தான் பார்க்கணும், நேராக பார்க்கக்கூடாது. நேராக பார்த்தீங்கன்னா கூட வரும். இப்போ நேர் இப்படி கிராஸாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு இன்ச்சு, ஏழே கால் ப்ளஸ் ஒரு எட்டு. இப்போ இந்த ஏழே காலும் இதையும் ஒன்றா இணைக்கிறோம். இது வந்து கடைசியில் வந்து லைட்டாக பெண்டு கொடுத்து தான் இதை நம்ம வெட்டியிருக்கோங்க. ஒவ்வொரு அட்டையும் இப்படி தான் லைட்டாக ஒரு பெண்டு கொடுத்து வெட்டியிருக்கோம். லைட் பெண்டு இருக்கும்.
ஏஹெச் எவ்வளோ, கழுத்து இறக்கம் எவ்வளோ? கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முன் கழுத்து இறக்கம் ஆறு, பேக் பென் பின் கழுத்து இறக்கம் ஆறு இன்ச்சு, ஆறு இன்ச்சு கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ இதோட அளவு தான் என்னங்கிறத எல்லாருமே கேட்பீங்க. இந்த அளவு வந்து இப்படி கூட பார்க்கலாம். இப்படி வச்சு இப்படி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டே காலில் இருக்கும். ரெண்டே கால் இந்த இடத்துல இருக்குது. மேலே ரெண்டே கால், கீழே வந்து ரெண்டரை கூட வச்சுக்கலாம். கீழே வந்து ரெண்டரையாக மாற்றிட்டோம், ரெண்டரை எட்டு இன்ச்சு வச்சுட்டோம். இப்போ ஏஹெச் வந்து பார்த்திங்கன்னா பதிமூன்றரை, ஏஹெச் பதிமூன்றரை வருதான்னு பார்ப்போம். பதிமூன்றைனா ஆறே பதிமூன்றரை பதிமூன்றரை கொஞ்சம் குறையுது. இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மாற்றணும். அளவுகளை வந்து மாற்றுறது எப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிக்கணும். மாற்றிட்டோம். இப்போ இதில் எது மட்டும் வெட்டுறோம் பாருங்கள். இப்போ இந்த இடத்துல டாட்டு மட்டும் காலேஜ் மாற்றிட்டேன், பேட்டர்னில் மட்டும் பண்ணணும். இப்போ இந்த இடம் மட்டும்தான் நீங்கள் மாற்றணும். மாற்றினா சிற சூப்பராயிரும். நம்ம கரெக்டாக இந்த இடத்துல மார்க் பண்ணி இந்த மாதிரி வெட்டி கொடுத்துடணும். அழகாக வெட்டி கொடுத்துடணும். இப்போ ஏஹெச் பார்த்துக்கணும், கரெக்டாக வந்துருச்சு. எந்த மாற்றம் வேணும்னா இறக்கிக்கலாம். கஸ்டமர் என்ன மாதிரி கேட்குறாங்களோ, இப்போ பதிமூன்றரை இருக்குது, பதினாலு கேட்டாங்கன்னா கொஞ்சம் இறக்கிக்கணும். ப பதிமூணு கேட்டாங்கன்னா மேலே ஏற்றிக்கணும். இப்படின்னா இறக்கிக்கணும், ஏற்றிக்கணும். அந்த மாதிரி இறக்கி ஏற்றுனீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு இறக்கி ஏற்றுனீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு இருக்கும். ஓகே, இப்போ ஏஹெச் பதிமூன்றரை, இது வந்து எட்டு, ஏழே கால் ப்ளஸ் ஒரு முக்கால், எட்டு வந்துருச்சு. ஓகே, இப்போ ஷோல்டரோட அகலம் எவ்வளோ?
ஷோல்டரோட அகலம் ரெண்டே முக்கால், தச்சோன்னே ரெண்டே காலாக மாறிடும். இங்கே தப்பாங்க, இங்கே தப்பாங்க. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னை வந்து இப்போ கோடு போட்டு அழகாக கொடுக்குறேன். கோட்டு கோடு போட்டு அழகாக கொடுக்கப்படும். இது மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க இது மாதிரி இப்போ வந்து பேக் மட்டும் போட்டிருக்கேன். ஃப்ரண்ட்டு வேணும்னு நினைக்கிறவங்க லைட்டாக ஒரு புள்ளி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு இன்ச்சில் இருக்கும். எட்டு இன்ச்சு இருக்குது, எல்லாமே அக்யூரேட்டாக இருக்குது. இது மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன்கள் ஷேப்புக்காக நம்ம போடுறோம். ஷேப்புக்காக அழகாக நம்ம வெட்டி கொடுத்துட்டோம்னா அழகாக வந்து அவங்க வெட்டுறதுக்கு இது சூப்பராக இருக்கும். அழகாக அப்படி சேவ் பண்ணிட்டோம். சேவ் பண்ணி இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா இது பேக்கு முண்டாவும் கரெக்டாக வந்திருக்கும். எட்டு கரெக்டாக இருக்குது, எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்குது. இது மாதிரி தான் நீங்கள் கழுத்து வெட்டணும். இது இருபத்தொம்போது இன்ச்சு பாடிக்கு நம்ம வெட்டியிருக்கோம். இருபத்தொம்போது இன்ச்சு பாடிக்கு அழகாக வெட்டப்பட்டது. இது மாதிரி நீங்கள் வெட்டி தைச்சிங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். வச்சுட்டோம். இது கோடு போடணும். இப்போ கோடு போட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தான் பேக் நம்ம வரைக்கும். இப்போ ஃப்ரண்ட் வரைய போகிறத காருங்க. இது மாதிரி பேட்டர்ன் பிளைன் பேட்டர்ன் இருக்கும். நம்ம வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே வந்து டிராயிங் பண்ணி கொடுத்துருக்கோம். டிராயிங் பண்ணி அழகாக போட்டிருக்கு. அதோட அளவுகள் வந்து ஒவ்வொரு அளவுகளும் ஒவ்வொரு அளவுகளும் இருக்கும். இப்போ இருபத்தொம்போது இன்ச்சு பாடிக்குன்னா ப பன்னெண்டு இன்ச்சு உயரம், பாடி இருபத்தொம்போது, ஷோல்டர் ஃபினிஷிங் ரெண்டு, கை நீளம் எல்லாமே பக்காவாக. இது சென்டரில் இருக்கிற அளவு வந்து பேட்டர்னுடைய அளவு. இப்போ அதே மாதிரி அடுத்த அளவுக்கு வெட்டணும், அதுக்கு அடுத்த அளவுக்கு வெட்டிக்கணும். இப்படி தான் பேட்டர்னோட அளவுகள் பூரா அதில் இருக்கும். இப்போ பேக் வெட்டினதை எல்லோரும் பார்த்துட்டீங்க. இப்போ ஃப்ரண்ட்டுக்கு டிராயிங் போட போகிறோம்.